Hello Velli Shop family, இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஜுவல்லரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த டர்க்கி ஜுவல்லரிக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பிரைட் எல்லோ கோல்டில் ஜுவல்லரி போடுறதுக்கு தான் நிறைய பேருக்கு பிடிக்கும். இது வந்து ஓல்ட் பீப்புள் மட்டும் இல்லை, நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு கூட இந்த மாதிரி பேட்டர்ன் பிடிக்கும். இந்த ஜியோமெட்ரிக்கல் பேட்டர்ன், இந்த ஒரு ஒரு மேத்தமேட்டிக்கல் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஜுவல்லரி வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு பிடிக்கும். ரீசெண்ட்லி நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த மாதிரி ஜுவல்லரி எல்லாம் வந்து வாங்கிட்டு போனாங்க. ஜென்ரலாக அம்மாங்களுக்கு, ஃபேமிலிஸ்க்கு தான் இந்த மாதிரியான ஜுவல்லரி வந்து கோல்டில் வாங்குறதுக்கு பிடிக்கும். ஏன்னா இதில் வந்து உங்களுக்கு நஷ்டமே கிடையாது. அப்படியே நீங்கள் நூறு சதவீதம் வாங்குற தங்கத்துக்கு அப்படியே ஒரு வேல்யூ உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ டிசைன் பற்றிலாம் கவலைப்பட மாட்டாங்க. பட் ஆனால் இது இந்த டிசைனையுமே லைக் பண்ணுற அளவுக்கு நிறைய பேருக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த டர்க்கி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குல்ல. ஸோ நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கும் இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ உருவம் இல்லாமல், அதுக்கப்புறம் வந்து இந்த ஆன்டிக் ஃபினிஷ் பிடிக்காதவங்கெல்லாம் வெள்ளியில் இந்த மாதிரிலாம் நீங்கள் ஜுவல்லரி வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து உங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் இந்த மாதிரி குட்டி நெக்லஸ் ஸ்டார்ட் ஆகும். இது வந்து எயிட் தௌசண்ட் வரும். இது வந்து உங்களுக்கு தேர்ட்டீன் தௌசண்ட்லேருந்து ஆரம்பிக்கும். ஸோ நான் உங்களுக்கு ப்ரைஸோடு இப்போ ஒவ்வொரு நெக்லஸ் ஹாரத்தையும் சொல்கிறேன். இந்த ஹாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eleven thousand eight hundred and seventy one rupees வருது டர்க்கி ஹாரம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் வருது, fifteen thousand two hundred and ten rupees. அப்படியே பார்க்குறதுக்கு அச்சு அசலாக ஒரு கோல்டு டிசைனில் இருக்கக்கூடிய டர்க்கி கலெக்ஷன்ஸ் வெள்ளியில். இது வந்து நீங்கள் எத்தனை வாட்டி வேணாலும் ரீபாலிஷ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு நெக்லஸ் பார்த்தீங்க, இது வந்து மிட்ஹாரம் ரேஞ்ச் வரும், நெக்லஸ் கிடையாது இது. இந்த மிட்ஹாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ten thousand nine hundred and thirty five rupees வருது. இது வந்து நைன் தௌசண்ட் ருபீஸ் வருது. எனக்கு வந்து இந்த பெண்டன்ட் பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருக்க மாதிரி தோணுது. உங்களோட ஒப்பீனியனை வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், எது பிடிச்சிருக்குங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த லாங் ஹாரம் பார்த்தீங்கன்னா fourteen thousand three hundred and forty six rupees வருது. இது எல்லாத்துக்குமே வந்து மேட்சிங் தோடு இருக்குது. ஸோ நம்ம ஒவ்வொரு தோடாக பார்க்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு two thousand three thousand range வரும். ஒருவேளை உங்ககிட்ட டர்க்கி ஹாரம் நெக்லஸ்லாம் வந்து கோல்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சில்வரில் மேட்சிங் தோடு கூட வாங்கிக்கலாம்.
அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய தோடு ஆப்ஷன்ஸும் இருக்குது. ஸோ இந்த ஜும்கி தோடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஆரம்பித்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி பிடிச்சிருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இந்த நெக்லஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா eight thousand rupees. So eight thousand ருபீஸ்க்கு உங்களுக்கு ஒரு அழகான டர்க்கி நெக்லஸ் கிடைக்கும். அண்ட் இந்த ஹாரமோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ். இது எல்லாமே உங்களுக்கு லைட் வெயிட்டில் வரக்கூடிய ஒரு நெக்லஸ் ஹாரம் பேட்டர்ன். இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு seven thousand ninety six rupees first one. Second one பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eleven thousand seven one four. Third one பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் தௌசண்ட் ஹண்ட்ரட். ஸோ இந்த மொத்த செட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thirteen plus eleven thousand plus ஒரு seven thousand which is like thirty one thousand ருபீஸ்க்கு உங்களுக்கு ஹோல் வெட்டிங் செட்டே வந்து கிடச்சிரும் ஒரு முப்பதாயிரரூவா இருந்ததுன்னா. அண்ட் இது கருக்காதான் நிறைய பேர் கேட்பீங்க. இதை நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன் பண்ணாதான் இது வந்து கருக்காது. நீங்கள் வந்து இது மேலே பர்ஃப்யூம் ஸ்ப்ரேலாம் அடிக்கக்கூடாது. அப்படிலாம் இருந்தது அப்படின்னா நம்ம ரொம்ப வருஷம் அப்படியே வச்சுக்கலாம். இந்த ஷார்ட் நெக்லஸ் வந்து உங்களுக்கு எயிட் தௌசண்ட் ருபீஸ். இந்த லாங் ஹாரம் வந்து உங்களுக்கு எயிட்டீன் தௌசண்ட் ருபீஸ். ஸோ இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் வருதுன்னு பார்த்தீங்கன்னா six thousand seven ninety five. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ten thousand eight hundred. Long ஹாரம் வந்து eighteen thousand six fifty seven. So இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்டர் ஃபார்ட்டி தௌசண்டில் ஒரு வெட்டிங் செட்டே கிடச்சிரும். ரொம்பவே அழகான டர்க்கி டிசைன்ஸ். ஸோ டர்க்கி டிசைன்ஸும் நம்ம கடையில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீடியோ காலிங், ஆன்லைன் ஷாப்பிங்கும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எது உங்களுக்கு ப்ரிஃபரபிளோ அதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணி எடுத்துக்கலாம்.